Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீன் குழம்புக்கு இன்றைக்கி நான் மண் சட்டி யூஸ் பண்ணி மீன் குழம்பு செஞ்சுருந்தேன். ரொம்ப சுவையாகவும் சூப்பராகவும் வந்திருந்தது. நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் மீன் குழம்பு இப்படி தான் பிளேட்டிங் பண்ணியிருந்தேன். இதோட ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். மீன் வரது கூடவே மீன் வறுவலும் செஞ்சுருந்தேன். இப்போ நான் மீன் குழம்புக்கு நகர மீன் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். 1 கிலோ அளவுக்கு நகர மீன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ ஒரு மண் சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் பொரிய விடுங்க. எண்ணெய் நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா மூடி வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ சைடில் 2 லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கெட்டியான பக்குவத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் குழம்புக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு மசாலாவை நல்லா வேக வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா மசாலா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கெட்டியாக கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா திக்காக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் குழம்பு இருக்கணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட் இருக்கும். குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்க மீனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டு கிண்ட வேணாம். அப்படியே மெதுவாக மூடி வச்சு நாம் அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் வேணாம், 5 மினிட்ஸ் போதும். இப்போ மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், இப்படி எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரியும், மீன் இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி வெடிச்சிருக்கும். இந்த வெடிப்பு வந்தாலே மீன் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேவையான அளவு மல்லி இலை தூவி நம்ம மீன் குழம்ப இறக்கிடலாம். இப்போ சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சைட் பை சைடில் மீன் வறுவலும் ரெடி ஆகிட்டுருக்கு. மண் சட்டியில் மீன் குழம்பு செஞ்சால் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் இதே மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.